என் நம்பிக்கை உன் பேரில் வைத்தேன், என் இயேசுவே கண் பாருமே. என் நம்பிக்கை உன் பேரில் வைத்தேன், என் இயேசுவே கண் பாருமே. நீரே என் கோட்டை, நீரே என் தஞ்சம், நீரே என் அடைக்கலம் அரணானவர். நீரே என் கோட்டை, நீரே என் தஞ்சம், நீரே என் அடைக்கலம் அரணானவர். என் நம்பிக்கை உன் பேரில் வைத்தேன், என் இயேசுவே கண் பாருமே. என் பாவம் பெரிதானது, என் கண்ணீரில் கரைந்தோடுது. என் பாவம் பெரிதானது, என் கண்ணீரில் கரைந்தோடுது. என் தேவன் மார்பில் நான் சாய்கின்றேன், என் தேவன் மார்பில் நான் சாய்கின்றேன். இணையில்லா அமைதி நான் காண்கின்றேன், இணையில்லா அமைதி நான் காண்கின்றேன். என் நம்பிக்கை உன் பேரில் வைத்தேன், என் இயேசுவே கண் பாருமே.
ஜூலை மாதம் 16ஆம் தேதி, பொதுக்காலம் 15ஆம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 மற்றும் 9 முதல் 12 முடிய.
அந்நாட்களில் மோசே மிதியானின் அர்ச்சகராகிய தம் மாமனார் இத்திரோவின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். அவர் அந்த ஆட்டு மந்தையை பாலை நிலத்தின் மேற்றிசையாக ஓட்டிக்கொண்டு கடவுளின் மலையாகிய ஒரேபை வந்தடைந்தார். அப்போது ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். அவர் பார்த்தபோது முட்புதர் நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அம்முட்புதர் தீய்ந்து போகவில்லை. ஏன் முட்புதர் தீய்ந்து போகவில்லை? இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பக்கமாக செல்வேன் என்று மோசே கூறிக்கொண்டார். அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார். மோசே, மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதரின் நடுவிலிருந்து அவரை அழைக்க, அவர் இதோ நான் என்றார். அவர், இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு. ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார். மேலும் அவர், உங்கள் மூதாதையரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்றுரைத்தார். மோசே கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார். அப்போது, இதோ இஸ்ராயேல் மக்களின் அழுகுரல் என்னை எட்டியுள்ளது. மேலும் எகிப்தியர் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமையையும் கண்டுள்ளேன். எனவே இப்போதே போ, இஸ்ராயேல் இனத்தவராகிய என் மக்களை எகிப்திலிருந்து நடத்திச் செல்வதற்காக நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன். மோசே கடவுளிடம், பார்வோனிடம் செல்வதற்கும் இஸ்ராயேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து போவதற்கும் நான் யார் என்றார். அப்போது கடவுள், நான் உன்னோடு இருப்பேன். மேலும் இம்மக்களை எகிப்திலிருந்து அழைத்துச் செல்லும்போது நீங்கள் இம்மலையில் கடவுளை வழிபடுவீர்கள். நானே உன்னை அனுப்பினேன் என்பதற்கு அடையாளம் இதுவே என்றுரைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, வசனங்கள் 25-27 வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, மோசேயின் ஆளுமை எத்தகையதாக இருந்தது என்பதை பற்றிய ஒரு மதிப்பீடு செய்தால் கீழ்கண்ட காரியங்களை நாம் சொல்ல முடியும். முதலாவதாக, அவர் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருந்தார். He was emotional and impetuous. எகிப்திய அரண்மனையில் வளர்ந்த பொழுது தான் சார்ந்த எபிரேய இனத்தவனை கொன்ற எகிப்தியனை அவர் கொன்றார். இது தன் மக்களின் விடுதலையை முன்னெடுப்பதற்காக அவர் மேற்கொண்ட முயற்சி என்றாலும் அதில் தீர்க்கமான சிந்தனை இருந்ததாக தெரியவில்லை. உணர்ச்சி வேகத்தில் செய்யப்பட்ட காரியமாகவே தெரிகிறது. தெளிவான சிந்தனை இருந்திருந்ததென்றால் அவர் எகிப்தை விட்டு ஓடியிருக்க வேண்டிய அவசியமில்லை. இரண்டாவதாக, அவர் மிகவும் பயந்த சுபாவம் உள்ளவராக இருந்திருக்கின்றார். உணர்ச்சி வேகத்தில் தான் செய்த செயல் வெளியே தெரிந்துவிட்டது என்று தெரிந்தவுடன் எகிப்தை விட்டு வெளியே ஓடுகிறார். அது மட்டுமல்ல, இறைவன் அவரை ஏறத்தாழ 40 ஆண்டுகள் கழித்து அழைத்த பொழுது கூட அவரது பயம் இன்னும் அவரை விட்டு அகன்றதாக தெரியவில்லை. பல்வேறுபட்ட காரணங்களை சொல்லி தப்பிக்க முனைகின்றார். மூன்றாவதாக, தன் குறைகளை பெரிதுபடுத்தி நினைக்கக்கூடியவராக, தாழ்வு மனப்பான்மையில் துன்பப்பட்டவராக தெரிகின்றார். இஸ்ரேல் மக்களை விடுவிக்க கடவுள் அவரை அழைத்த பொழுது தான் திக்குவாயன் என்பதை சொல்லி கடவுளிடமிருந்து தப்பிக்க முனைகின்றார். விடுதலை பயணம் 4:10. நானே உன் நாவில் இருப்பேன், நீ பேச வேண்டியதை உனக்கு கற்பிப்பேன் என்று கடவுள் சொன்ன பொழுது கூட மோசே, வேண்டாம் ஆண்டவரே, தகுதியுடைய வேறொருவனை நீர் இப்பொழுதே அனுப்பி வைப்பீராக என்று தப்பிச் செல்ல முனைகின்றார். நான்காவதாக, மோசே எளிதில் கோபப்படக்கூடிய மனிதராக இருந்திருக்கின்றார். இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து வெளியேற்றி கானான் நாட்டை நோக்கி வழி நடத்துகின்ற பாதையில் அவர் இஸ்ரேல் மக்களின் செயல்பாடுகளை கண்டு மிகவும் கோபப்படக்கூடியவராக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் இவர் மீது கோபப்பட்ட பொழுதெல்லாம் இவர் இஸ்ரேல் மக்கள் மீதும் ஏன் கடவுள் மீது கூட கோபம் கொள்கின்றார். இம்மக்களை எல்லாம் நானா கருத்தரித்தேன், நானா இவர்களை பெற்றெடுத்தேன் என்று எரிச்சலோடு பேசுகின்றார். எண்ணிக்கை 11-12. அடிக்கடி முறையிடக்கூடியவராகவும் இருந்தார். விடுதலை பயணம் பிரிவு 5, இறைவசனங்கள் 22 மற்றும் 23. ஐந்தாவதாக, அவ்வப்போது தன்னை அழைத்த கடவுளின் மீது நம்பிக்கை இல்லாதவர் போல மோசே நடந்து கொண்டார். எகிப்திலிருந்து வெளியேறிய மக்கள் சீன் பாலை நிலத்தில் உள்ள காதேசி என்கின்ற இடத்தில் தங்கியிருந்தனர். அது தண்ணீர் இல்லாத இடமாக இருந்தது. அங்கு ஆண்டவரின் ஆணைப்படி மோசே பாறையை அடித்தார். ஆனால் அவர் இருமுறை அடித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது அவரது நம்பிக்கையின்மையை வெளிக்காட்டுவதாக கடவுளே குறைபட்டுக் கொள்கின்றார். இதன் பொருட்டு மோசேயும் ஆரோனும் வாக்களிக்கப்பட்ட நாட்டில் நுழையப் போவதில்லை என்பதையும் கடவுள் வெளிப்படுத்தினார். இஸ்ரேல் மக்கள் பார்வையில் நான் தூயவராக விளங்கும்படி நீங்கள் என்னில் நம்பிக்கை கொள்ளாமல் போனதால் இந்த சபையை நான் அவர்களுக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் கொண்டு சேர்க்க மாட்டீர்கள் என்று கடவுள் அவர்களிடம் கூறினார். எண்ணிக்கை 20:12. அன்புக்குரியவர்களை, இவ்வாறு பல்வேறுபட்ட பலவீனங்களும் இயலாமைகளும் கொண்ட மோசேயைத்தான் கடவுள் தனது விடுதலையின் பணியாளராக தேர்ந்தெடுத்தார். இன்றைய நற்செய்தியில் இயேசு குழந்தைகளுக்குத்தான் கடவுளது திருவுளம் வெளிப்படுத்தப்படுகிறது, ஞானிகளுக்கு அல்ல என்கின்றார். ஞானிகள் என்பவர்கள் தங்களது சொந்த அறிவாற்றல், திறமைகள் முதலியவற்றை நம்புபவர்கள். குழந்தைகள் என்பவர்கள் பலவீனங்கள் மற்றும் இயலாமைகள் ஆகியவற்றின் பின்னணியில் கடவுளை சார்ந்து வாழக்கூடிய மனிதர்களுக்கு அடையாளமாக இருக்கின்றார்கள். மோசே இரண்டாவது குழுவை சார்ந்தவர் என்று சொன்னால் அது மிகையல்ல. இதன் காரணமாகவே பல்வேறு பலவீனங்களோடு போராடிய மோசேயை கடவுள் தனது கருவியாக பயன்படுத்தி அவர் வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலையை கொடுத்தார். கடவுள் தனது பணிக்கு திறமையானவர்களை விட திறந்த மனம் உள்ளவர்களையே தேர்ந்தெடுக்கின்றார். தகுதியானவர்களை விட தாழ்ச்சியுள்ளவர்களையே தேர்ந்தெடுக்கின்றார். நிறைவானவர்களை விட தன்னை வெறுமையாக்க தயாராக இருப்பவர்களையே தேர்ந்தெடுக்கின்றார். மன்றாடுவோமாக. இறைவா, எம் பலவீனங்களை மறைப்பதில் அல்ல, மாறாக எம் பலவீனங்களோடு உம்மில் சரணடைவதில்தான் எம் வாழ்வின் முழுமை அடங்கியிருக்கிறது என்பதை நாங்கள் உணர எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இறைவா, உன் திருமுன் ஒரு குழந்தை போல் தாவி மேவி வருகின்றேன். என் நிலை நான் சொல்கின்றேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்து என்னை காப்பாயோ. இறைவா உன் திருமுன் ஒரு குழந்தை போல் தாவி மேவி வருகின்றேன். என் நிலை நான் சொல்கின்றேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்து என்னை காப்பாயோ. அன்பை தேடும் போது என் தந்தை நீ அல்லவா? அமுதம் நாடும் போது என் அன்னை நீ அல்லவா? அன்பை தேடும் போது என் தந்தை நீ அல்லவா? அமுதம் நாடும் போது என் அன்னை நீ அல்லவா? ஒரு குறையும் இன்றி காத்தாய், நல்லன்பை ஊட்டி வளர்த்தாய். உன்னை ஒதுக்கியே வாழ்ந்த நானும் இனி என்ன கைமாறு செய்வேன், என்ன கைமாறு செய்வேன்? இறைவா உன் திருமுன் ஒரு குழந்தை போல் தாவி மேவி வருகின்றேன். என் நிலை நான் சொல்கின்றேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்து என்னை காப்பாயோ. மங்கும் வாழ்வை அகற்றி ஒளி தருபவன் நீதானையா. மனதில் அமைதி பொங்க வழி அருள்பவன் நீதானையா. மங்கும் வாழ்வை அகற்றி ஒளி தருபவன் நீதானையா. மனதில் அமைதி பொங்க வழி அருள்பவன் நீதானையா. உன்னை என்றும் எண்ணி வாழ்ந்து ஒரு நாளும் பிரியாமல் வளர்ந்து உந்தன் மடியிலே தவழ்ந்து நானும் இனி அப்பா தந்தாய் என்று அழைப்பேன், அப்பா தந்தாய் என்று அழைப்பேன். இறைவா, உன் திருமுன் ஒரு குழந்தை போல் தாவி மேவி வருகின்றேன். என் நிலை நான் சொல்கின்றேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்து என்னை காப்பாயோ.